நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. Subscribe செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. சொக்கநாதபுரத்தில் சம்பத் செட்டியார் நாட்டு பசுக்களை தனது வீட்டிலேயே வளர்த்து அவற்றின் சாணத்திலிருந்து முறைப்படி தயாரிப்பதே சிவம் திருநீர். பழைய வெள்ளி பட்டு ஜரிகை சேலைகளை நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்ளும் நிறுவனம் ஸ்ரீதேவி ட்ரேடர்ஸ், காரைக்குடி. 60 வருடங்களுக்கும் மேலாக செயல்படும் நம்பிக்கையான நிறுவனம். போன் செய்தால் போதும், உங்கள் வீட்டிற்கே வந்து வாங்கிக் கொள்வோம். தொடர்பு கொள்ள 9840808258.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவிக்கு நண்பர்களுக்கு வணக்கம். அண்ட் மிஸ்டர் முத்துராமன், இதை எனக்கு ஒரு நல்ல தருணத்தில், அதாவது முக்கியமாக இப்போது கருப்பு புஞ்சை அப்படின்னு புதுசாக இப்போ நான் இந்த கோவிட்னால பல பேர் நம்ம வீட்டிலே டாக்டர்ஸ் ஆகிட்டோம். எல்லோரும் வீட்டில் வந்து பல்ஸ் ஆக்சிமீட்டர் வச்சுருக்கிறோம், பிபி அப்பாரட்டஸ் வச்சுருக்கிறோம், சுகர் செக் பண்ணுறதுக்கு வச்சுருக்கிறோம், டெம்பரேச்சர் செக்கு, எல்லோரும் வந்து சேச்சுரேஷன் பற்றி பேசுகிறோம். அதே மாதிரி இப்போ எல்லோரும் கருப்பு புஞ்சை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதை பற்றி ஒரு அவேர்னஸ், அதை பற்றி பயப்படாமல் மக்கள் வந்து ஒரு தெளிவு கொடுக்கறதுக்கு தான் இந்த பதிவு. இந்த மீடியானால் நிறையா நன்மைகளும் நடக்குது, பாதகங்களும் நடக்குது. ஸோ இப்போ மீடியானால் இப்போ எனக்கே நிறையா பேஷண்ட்ஸ் வந்து கண்ணில் எனக்கு அந்த கருப்பு புஞ்சை இருக்குதா, அந்த Mucirmicrocis இருக்கான்னு நிறையா பேஷண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மீடியா வந்து ஒரு அவேர்னஸையும் க்ரியேட் பண்ணுது, அதே சமயம் மக்கள் மத்தியில் நிறையா பயத்தையும் உண்டு பண்ணுது. ஸோ அதை பற்றி ஒரு பதிவு தான் இந்த purpose of this speech. And இந்த Mucirmicrocis பற்றி, இதை வந்து கருப்பு புஞ்சை அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. மியூக்கர் மைக்கோசிஸ்ங்கிறது வந்து இப்போ புதுசாக கோவிட் கொரோனா மாதிரி வந்த வியாதி. இன்ஃபேக்ட் கொரோனாவே ரொம்ப காலமாக நம்மள்கிட்ட இருக்குது, 100 வருஷமாக இருக்குது. அதே மாதிரி தான் இந்த மியூக்கர் மைக்கோசிஸும் 100 வருஷத்துக்கு மேலே இருக்குது இந்த வியாதிகள். நாங்கள் படிக்கிற காலத்தில் இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் பார்க்குறோம். பட் என்னென்னா அப்போ நாங்கள் பார்த்தது வந்து ஒரு 1000த்தில் ஒருத்தர், ஒரு வருஷத்தில் ஒரு 3-4 பேஷண்ட்ஸ் பார்ப்போம். இப்போ ஒரு மாதத்துலேயோ ஒரு வாரத்துலேயோ ஒரு 4-5 பேஷண்ட்ஸ் பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த Mucirmicrocis ஆர் கருப்பு புஞ்சை என்னென்னா, நம்ம வீட்டில் சாதாரணமாக பார்க்குறது தான். இப்போ ப்ரெட்டெல்லாம் சாப்பிட்றோம், ப்ரெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாள் ப்ரெட்டை நம்ம வச்சுருந்தோம்னா அந்த ப்ரெட் ஓரத்தில் கருப்பாக அந்த ஃபங்கஸ் வரும். அதுதான் Mucirmicrocis. இது வந்து புதுசாக கண்டறியப்பட்டதில்லை. ஸோ அதுதான் Mucirmicrocis. எங்கெங்கே ஈரப்பதங்கள் ஜாஸ்தி இருக்குமோ அங்கெல்லாம் இந்த Mucirmicrocis இருக்கலாம். இந்த மியூக்கர் மைக்கோசிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுவாசிக்க காற்றுலே இருக்குது. ஸோ நார்மலாகவே காற்றுல இருக்குது, ரோட் சைடில் இருக்குது, செடி கொடிகளில் இருக்குது. ஸோ பட் ஒரு மனிதனோட இம்யூனிட்டி கம்மியாகும் போது இது மனிதனிடம் தொற்றிக்கொள்கிறது. அது வரைக்கும் இயற்கையாகவே இருக்கிற ஒரு ஃபங்கஸ் தான் இந்த மியூக்கர் மைக்கோசிஸ்ங்கிறது. பட் இப்போ இந்த கோவிட் சமயத்தில் ஏன் இந்த Mucirmicrocis ஜாஸ்தியாக இருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, அதுக்கு காரணங்கள் ஒரு 3-4 காரணங்கள் சொல்கிறோம். ஒன்று வந்து இந்த டயபெட்டிஸ். இந்த சுகர் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து இம்யூனிட்டி பவர் is குறைவு தான் மற்றவர்களை காட்டிலும். ஸோ இவங்களுக்கு வந்து கோவிட் வரும்போது கோவிடும் வந்து அந்த இம்யூனிட்டியை கம்மி பண்ணுது. ஸோ இது ரெண்டும் ஒன்றாக சேரும் பொழுது இம்யூனிட்டி குறையும் போது இந்த மியூக்கர் மைக்கோசிஸ்ங்கிற ஃபங்கஸ் வியாதி வருது. ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிடுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு முக்கியமான ட்ரீட்மெண்ட் வந்து இந்த பார்த்தீங்கன்னா ஒரு 10 to ஒரு 7 to 8 நாளில் இந்த சைட்டோகின் ஸ்டாம்னு சொல்கிறோம். இந்த மூச்சு விடுறது கஷ்டமாக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டிராய்டுன்னு ஒரு விதமான மருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஸ்டிராய்டுங்கிற மருந்து பார்த்தீங்கன்னா it's a double edged sword. இது வந்து நம்ம உயிர் பிழைக்க வைக்க ஒரு முக்கியமான மருந்து. பட் அதே சமயம் இந்த ஸ்டிராய்டோட இன்னொரு சைடு எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டியை, உடம்புல இருக்க இம்யூனிட்டியை குறைக்கவும் செய்யும். ஸோ அந்த ஸ்டிராய்டு வந்து ஓவர் டோசேஜ் கொடுத்தோன்னா இல்லை ரொம்ப முன்னாடியே நம்ம ஆரம்பிக்கிற மாதிரி ஏற்பட்டதுன்னா இது வந்து ஒரு டிபேட்டபிள். ஏன்னா ட்ரீட் பண்ணுற டாக்டர்ஸுக்கு தான் அந்த ஸ்டிராய்டு ஒரு மனிதனுக்கு கோவிடால் பாதிக்கப்பட்ட ஒரு பேஷண்ட்டுக்கு எப்போ தேவைங்கிறது இந்த ட்ரீட்டிங் டாக்டருக்கு தான் தெரியும். ஸோ அந்த ஸ்டிராய்டுனாலையும் உடம்புல இம்யூனிட்டி குறையிறதுனால இது ஏற்படுது. மூன்றாவது, இந்த கோவிட் வியாதி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிவியர் ஸ்டேஜுக்கு போகிறவங்களுக்கு டோக்லிசுமேப்னு ஒரு விதமான இம்யூனோ சப்ரசிவ் மருந்து கொடுப்போம். அது வந்து இம்யூனிட்டி ரொம்ப சிவியராக குறைச்சிரும். அது சைட்டோகின் ஸ்டாம்னு சொல்லுவோம். அது வரும்போது லங்ஸோட பாதிப்பு பார்த்தீங்கன்னா 70 to 80% இருக்கும். வேறு வந்து லாஸ்ட் ஸ்டேஜ் வென்டிலேட்டருக்கு முன்னாடி ஸ்டேஜில் இந்த டோக்லிசுமேப்னு ஒரு மருந்து கொடுப்போம். ஸோ அதுவும் இம்யூனிட்டியை ரொம்ப குறைக்கும். ஸோ அந்த மருந்துகள் எடுக்கிறதுனாலையும் கோவிட் இந்த மியூக்கர்மைக்கோசிஸ் வரலாம். இதெல்லாம் இம்யூனிட்டி குறையிறதுனால, உடம்புல எதிர்ப்பு சக்தி குறையிறதுனால இந்த காளான் வருது. ஸோ இதை தவிர இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஜன். இப்போ வந்து நமக்கு ஆக்சிஜன் தட்டுப்பாடுன்னு நிறையா பேப்பரில் படிக்கிறோம், நிறையா மீடியாஸில் வருது. இந்த ஆக்சிஜன் நம்ம வந்து அவசர கால தேவைகளுக்காக என்ன பண்ணுறாங்க, முன்னாடி மெடிக்கல் கிரேட் ஆக்சிஜன் தான் இருந்தது. பட் இன்றைக்கி என்னென்னா இண்டஸ்ட்ரியல் கிரேட் ஆக்சிஜன் ப்ளஸ் வேறு தேவை, அவசர தேவைகளுக்கு வேறு வழி இல்லை. ஸோ அப்படி கொடுக்கும்போது இந்த மியூக்கர் வருதுன்னு இப்போ தான் அதை வந்து இது டிபேட்டபிள் கண்டறியப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் அரசாங்கம் வந்து அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து இந்த மெடிக்கல் பர்பஸ் யூஸ் பண்ணுற ஆக்சிஜனும் சுத்தமான ஆக்சிஜனாக இருக்கணும்னு இப்போ ரூல்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த ஆக்சிஜன்னாலே வரலாம். ப்ளஸ் அந்த டியூபிங்ஸ், அந்த ஆக்சிஜன் கொடுக்கறதுக்கு டியூப்ஸ் போடுவாங்க, மூக்குலையோ தொண்டையிலையோ வைக்கிறதுக்கு அந்த டியூப்ஸ், அந்த டியூப்ஸ்லேயும் ஈரப்பதம் இருக்கிறதுனால அதனாலேயும் இந்த மியூக்கர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் மியூக்கர் யாருக்கு வரும்போதுமோ அவங்களுக்குடைய ரிஸ்க்கு. இது வந்து கோவிட் வந்தவங்களுக்கு. பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா முக்கியமானது இந்த தருணத்தில் நம்ம மறக்கக்கூடாதது என்னென்னா இந்த மாஸ்க். இந்த மாஸ்க் வந்து நம்ம சரியாக போடலை. இப்போ மாஸ்க் வந்து நம்ம எல்லாம் ரீயூசபிள் மாஸ்க். இப்போ நாங்கள் ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் நாங்கள் N95 use பண்ணுறோம், 3-ply mask use பண்ணுறோம். பட் இதெல்லாம் டிஸ்போசபிள் மாஸ்க். பட் பொதுமக்கள் இடையில் வந்து கிளாத் மாஸ்க் தான் ரொம்ப ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுறாங்க பல காரணங்களால். ஸோ இந்த கிளாத் மாஸ்கையும் பார்த்தீங்கன்னா நம்ம சரியாக பராமரிக்கலைன்னா, ஏன்னா நம்ம மூச்சு உள்ளே விட்டு மூச்சு வாங்கும்போது அந்த கிளாத் மாஸ்க்கை தான் யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் இருக்க நம்ம தட்ப வெட்ப நிலையினால் நிறையா வேர்வைகள். ஸோ அந்த கிளாத் மாஸ்கில் ஈரப்பதங்கள் நிறையா சேருது. ஸோ நான் சொன்ன மாதிரி ஈரப்பதம் இருக்கிற இடத்துல தான் இந்த ஃபங்கஸ் வளரும். ஸோ இந்த மாஸ்க்கை சரியாக நம்ம பராமரிக்கலைன்னா அதனால் கூட இந்த Mucirmicrocis வரக்கூடிய வாய்ப்புகள். ஸோ அதனால் ஒரு அட்வைஸ் என்னென்னா, இந்த கிளாத் மாஸ்க் யூஸ் பண்ணுறவங்க டெய்லி ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த நாள் நல்லா துவைத்து நல்லா வெயில் படுற இடத்துல, காற்று படுற இடத்துல ஒரு 4 நாட்கள் உலர வைக்கணும். 3 to 4 நாட்கள் உலர வைத்த பின் திருப்பி 5வது நாள் அந்த மாஸ்க்கை யூஸ் பண்ணுங்கள். டெய்லி அதே மாஸ்க்கை யூஸ் பண்ண வேண்டாம். இது மூலமாகவும் இந்த Mucirmicrocis வரதை தடுக்கலாம். ஸோ இது Mucirmicrocis வர தடுக்கிறதுக்கான வழிகள். ஸோ இந்த ஒருத்தருக்கு Mucirmicrocis ஆர் இந்த கருப்பு பூஞ்சை எப்படி வந்திருக்கு அப்படின்னு அது ஒரு அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த Mucirmicrocis ஒரு மனிதனோட மூக்கு வழியாகத்தான் உடம்பில் உள்ளே போகும். ஸோ ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணுறது இந்த ரைனோன்னு சொல்லுவோம். ரைனோனா மூக்கு அண்ட் சைனசைட்டிஸ். சைனசைட்டிஸ்னால் காற்றுப்பைகள். இந்த இடத்துலலாம் இங்கெல்லாம் காற்றுப்பைகள் இருக்குது. இந்த காற்றுப்பைகள் எதுக்குன்னா நம்ம தலையோட வெயிட்டை குறைக்கிறதுக்கும் நம்ம அந்த பேசும்போது அந்த சவுண்டு வர்றதுக்கும் அந்த காற்றுப்பைகள் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த Mucirmicrocis முதல்ல நம்ம மூக்கில் இருக்க இடத்துல பாதிக்குது, அதுக்கப்புறம் சைனஸை பாதிக்குது. இந்த சைனஸ் பாதிக்கிறது மூலமாக கண்ணுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. கண்ணுக்கு ஸ்ப்ரெட் ஆனவுடனே மூளைக்கு போகுது. ஸோ லங்ஸையும் பாதிக்கலாம். இதை தான் நாம் என்ன சொல்லுவோம், rhino sino and orbito cerebral mucormycosis சொல்லுவோம். இந்த 4 பாகங்களையும் பாதிக்கிறதுனால. ஸோ என்னென்ன சிம்டம்ஸ் அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, இந்த Mucirmicrocis வந்து வர்றவங்களுக்கு முதல்ல என்ன ஏற்படும்னா மூக்கடைப்பு இல்லை தும்மல். அது வந்து சாதாரண அலர்ஜியாக கூட இருக்கலாம், உடனே மியூக்கர்னு பயப்படக்கூடாது. ஸோ மூக்கில் ஒரு விதமான இரத்த கசிவு, சில சமயங்களில் ஒரு கருப்பான ஒரு டிஸ்சார்ஜ், அதில் வந்து ஒரு துர்நாற்றம், இதெல்லாம் ஆரம்ப ஸ்டேஜ். ஸோ இந்த ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கும்போதே அவங்க வந்து ஒரு இஎன்டி டாக்டர், ஏன்னா மியூக்கர் மைக்கோசிஸை ட்ரீட் பண்ணுறவங்க கண் டாக்டர்ஸ் அல்ல, இஎன்டி டாக்டர்ஸ் தான் அதை ட்ரீட் பண்ணணும். ஸோ முதல்ல அதை இஎன்டி டாக்டரை பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இது சைனஸ்க்கு ஸ்ப்ரெட் ஆனோன்னு தலைவலி ஏற்படும், தும்மல். ஒரு சைனசைட்டிஸ்க்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குமோ, தலைவலி, மூக்கடைப்பு, தும்மல், இதெல்லாம் ஏற்படும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜையும் பார்க்கலை கவனிக்கலைன்னா அது கண்ணுக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்ணுக்குன்னா கண்ணுக்குள்ளே வந்தும் பாதிக்கும், கண்ணுக்கு வெளியில். ஏன்னா கண்ணுக்கு வெளியில் வந்து அது பாதிக்கும் போது என்ன ஆகும்னா, சில பேருக்கு வந்து பார்வையில் குறைவு ஏற்படலாம், சில பேருக்கு பார்வை இரட்டை பார்வையாக தெரியலாம், ஒரு பக்கம் முகம் வீங்கலாம், அண்ட் கண்ணு சில சமயம் ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் கண்ணே வெளியில் வரலாம். இதெல்லாம் இந்த மியூக்கர் வந்து கண்ணை சுற்றி இருக்க அந்த எலும்பை பாதிக்கிறதுனால ஏற்படுறது. சில பேருக்கு இந்த மியூக்கர் என்ன பண்ணும், கண்ணில் இருக்க ரத்த நாளங்களையும் அடைபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, அதனாலையும் கண் பார்வை குறையலாம். இந்த ஸ்டேஜெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா இது மூளைக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மூளைக்கு ஸ்ப்ரெட் ஆனால் இதோட விளைவுகள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த ஃபங்கஸ் எப்படின்னா இரத்த குழாயில் போய் இரத்த குழாய் அடைப்புகளையும் ஏற்படுத்தும். ஸோ அதனால தான் இந்த ஃபங்கஸை இது வந்து பயப்படக்கூடிய அளவுக்கு ஒரு வியாதி இல்லை. ஆரம்ப ஸ்டேஜிலே கண்டறியப்பட்டு அதற்கு முறையான ட்ரீட்மெண்ட் சிகிச்சைகள் எடுத்துக்கிட்டால் இந்த ஃபங்கஸை கண்டிப்பாக நம்ம ஆரம்ப ஸ்டேஜிலே குணப்படுத்த முடியும். ஸோ இதை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆரம்ப ஸ்டேஜில் நான் சொன்ன மாதிரி இமீடியட்லி இஎன்டி டாக்டரை பார்க்கணும். ஸோ அதை தவிர வந்து நான் சொன்ன மாதிரி இந்த மாஸ்க்கை நல்லா காய வச்சு உலர வச்சு ஒரு 3 நாளைக்கு ஒரு வாட்டி கிளாத் மாஸ்க்கை யூஸ் பண்ணணும். இதை தவிர பீட்டாடின் காகிள், பீட்டாடின்னா அது ஒரு மெடிக்கல் ஷாப்ல எல்லாம் இருக்கும். அது வந்து வெந்நீரில் கொஞ்சம் டைல்யூட் பண்ணி காலையிலும் மாலையிலும் அதை வந்து வாய் கொப்பளிக்கணும். அதே மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்து கோவிட் வந்திருந்தால் இது வரக்கூடிய வாய்ப்புகள் அட்லீஸ்ட் 1 to 2 months அந்த ரிஸ்க் இருக்குது. ஸோ சுகரை ஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம கோவிட் வந்தாச்சு, நம்ம தப்பிச்சு வீட்டுக்கு வந்துட்டோம், இப்போ நார்மலாக இருக்கோம்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க வந்து ரொட்டீன் போகக்கூடாது. சுகர் ஏன்னா கோவிட் ட்ரீட்மெண்ட்னாலேயும் பிளட் சுகர் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஸ்ட்ரிக்டாக அந்த 1 to 2 மாதம் அதுதான் ரிஸ்க் டைம். அந்த டைமில் சுகரை ஸ்ட்ரிக்டாக கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ப்ளஸ் இவங்க அந்த கோவிட் வந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வெளியில் போனால் மாஸ்க் இல்லாமல் வெளியில் போகக்கூடாது. ஏன்னா மாஸ்க் மூலமாக நான் சொன்ன மாதிரி காற்றிலே இந்த ஃபங்கஸ் இருக்குது. ஸோ நம்ம சுவாசிக்கிற காற்றிலே இந்த ஃபங்கஸ் நம்ம உடம்புக்குள்ளே போகலாம். இம்யூனிட்டி கம்மியாக இருந்தால் பாதிக்கலாம். ஸோ ஆல்வேஸ் மாஸ்க்கு கண்டிப்பாக இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், கோவிட்னால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் மட்டுமல்லாது யார் கோவிடில் பாதிக்கப்பட்டாலும் இந்த மாஸ்கை கண்டிப்பாக ஆல் the time. அந்த மாஸ்க் போடுற விதமும் நான் இப்போ இதில் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், யூடியூப் நிறைய இடத்துல இருக்குது. அந்த மாஸ்க் வந்து வாய்க்கு இல்லை, மூக்குக்கு தான் மாஸ்க்கு. ஸோ மூக்கையும் வாயையும் நல்லா கவர் பண்ணுற மாதிரி மாஸ்க்கு போடணும், டைட்டாக போடணும். ஸோ அந்த mask is very essential. And இதன் மூலமாக நம்ம கோவிட், அதாவது இந்த Mucirmicrocis வரதை நம்ம தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
இப்போது இந்த கருப்பு பூஞ்சைங்கிறது தொற்று வியாதியா சார்?
கருப்பு புஞ்சை இப்போ கோவிட் வந்து தொற்று வியாதி, பட் கருப்பு புஞ்சை தொற்று வியாதி இல்லை. வீட்டில் ஒருத்தருக்கு வந்து கருப்பு புஞ்சை இருக்குன்னா மற்றவர்களும் இது பரவுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது வந்து காற்றில் அங்கங்கே அந்த Mucirmicrocis இருக்குது. அது ஒருத்தருக்கு தொற்றுனா அவங்க மூக்கில் பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்ன மாதிரி ஒரு துர்நாற்றம் வரும், ஒரு கருப்பு டிஸ்சார்ஜ் வரும். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா கருப்பாக ஒரு என்ன சொல்கிற ஒரு தழும்பு மாதிரி கன்னத்துலேயோ மூக்குலேயோ இங்கே ஏற்படலாம். பட் இதனால் வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கு பரவுமானா 100% கிடையாது. பட் இதற்கு நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. கோவிட் மாதிரி நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ரெம்டெசிவிர் கொடுத்தோம், டோக்லிசிமாப், ஆக்சிஜன், எவால்விங் ட்ரீட்மெண்ட் இல்லை. இந்த Mucirmicrocis நூறாண்டு காலமாக இருக்கிறது. இதுக்கு proven treatment, efficient treatments available. So இந்த வியாதியை பற்றி பயப்படவே வேண்டாம். நான் சொன்ன மாதிரி ஆரம்ப கட்டத்தில் இதை குணப்படுத்த முடிய வியாதி. கோவிடை பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா it's new disease. Whereas mucormycosis கருப்பு பூஞ்சை ஆண்டாண்டு காலமாக நம்மளோட இருக்கிற வியாதி. இதற்கு ட்ரீட்மெண்ட் அன்றைக்கும் உண்டு, இன்றைக்கும் உண்டு.
அப்புறம் வந்து இப்போ மாஸ்க்கை வந்து 4 நாள் உலர்த்தி வைக்கணும்னு சொன்னீங்க. ஒரு சின்ன ஐடியா, அதை மாஸ்க்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சாதாரணமாக காய வச்சுட்டு அயன் பண்ணிடலாமா?
இல்லை, அயன் பண்ணலாம், அயன் பண்ணி மாஸ்க்கை போடலாம். பட் இன்றைக்கு அந்த கிளாத்தோட மெட்டீரியல் இதெல்லாம் நமக்கு தெரியாது. காற்றாட 4 நாள் உலர்த்து வைக்க. ஏன்னா எங்களுக்கு வந்து மெடிக்கல் கைட்லைன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர்ஸ், ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ்க்கு N95 மாஸ்க்கே நமக்கு டிஸ்போசபிள் மாஸ்க் தான். பட் நம்ம கண்ட்ரியில் வந்து நம்ம எல்லா டைம் அப்படி வந்து டெய்லி யூஸ் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா அதோட காஸ்ட் இன்வால்வ்டு. ஸோ எங்களுக்கு என்ன கைட்லைன்ஸ் கொடுத்தாங்க All India Institute of Medical சயின்சஸ்லனா, N95 மாஸ்க்கே 1 2 3 4ன்னு மார்க் பண்ணிக்கிங்க. ஸோ முதல் நாள் யூஸ் பண்ணது ஐந்தாவது நாள் யூஸ் பண்ணுங்கள். ஒரு 3 நாட்கள் காற்றில் படுற மாதிரி, ஏன்னா அந்த காற்றில் இருக்க அந்த வெப்பநிலையே இருக்கிற கொஞ்சம் வைரஸ், ஏன்னா அந்த கோவிட் வைரஸே இந்த மாஸ்கில், ஏன்னா பேசும்போது மாஸ்கோட முன்னாடி பக்கத்தில் தான் அதோட ட்ராப்லெட்ஸ் இருக்கும். ஸோ ஒரு 4 நாட்கள் உலர வைக்க முடியும். நீங்கள் கிளாத் மாஸ்க்கை அயன் பண்ணலாம், பட் N95 மாஸ்க்கை அயன் பண்ண முடியாது.
பண்ண முடியாது, முடியாது.
ஸோ அதனால் அயன் பண்ணுறதுல தப்பு இல்லை. பட் கிளாத் மாஸ்க் வந்து ஒரு 4 நாட்களுக்கு ஒரு நாள் நம்ம யூஸ் பண்ணுறதுல நமக்கு பெரிய நஷ்டமும் ஏற்பட போகிறதில்ல.
ஓகே. இப்போ டாக்டர், இப்போது நம்ம ஃபஸ்ட்டு வேவ் வந்து சாதாரணமாக கிராஸ் பண்ணி வந்துட்டோம் கொரோனாவில். இப்போ செகண்ட் வேவ்ங்கிறது ஒரு பெரிய ஒரு சோகத்தை கொடுத்துருச்சு. இனி தேர்டு வேவ் அப்படின்னு ஒரு விஷயம் வர்றதா சொல்கிறாங்க. அதை எப்படி நம்ம தடுத்திருக்க முடியும்?
அதாவது ஃபஸ்ட்டு வேவ்லேருந்து செகண்ட் வேவுக்கு நம்ம வந்ததுக்கு காரணம் நம்ம தான். இதை வந்து மற்றவர்களோ யாரையோ குற்றம் கூறுவதில் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து குற்றம் கூறுவதில் ஒன்றும் ஆக போகிறதில்லை. ஏன்னா இரண்டாவது அலை வந்ததுக்கு காரணம் நம்ம தான். ஏன்னா நம்மளோட அஜாக்கிரதை, அதாவது ஒரு 3 மாத 4 காலத்திலே நம்ம தளர்வுகள்லாம் குறைக்கப்பட்டது. பட் தளர்வுகள் குறைக்கப்பட்டதுன்னா எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா we are back to normal life routine நினைத்து கொண்டு மாஸ்க் போடுறதில்லை, சமூக இடைவெளி கடைபிடிக்கிறது இல்லை. ஸோ அதனால தான் இந்த ரெண்டாவது அலை. ஏன் முதல் அலைக்கும் ஒரு ரெண்டாவது அலைக்கும் ஒரு 6 மாத காலம் அப்போவே ப்ரெடிக்ட் பண்ணாங்க. ஏன்னா முதல் அலை வரும்போது ஒரு வைரஸ் எல்லாருக்கும் பரவும் போது ஒரு இம்யூனிட்டி வரும் எல்லாருக்கும் ஒரு 6 மாதத்துக்கு. ஏன்னா சப்கிளினிக்கல் இம்யூனிட்டி தொற்றுங்கிற ஒரு வியாதியை வந்து எல்லாருக்கும் சீரியஸாக பாதிக்குங்கிறது அர்த்தம் இல்லை. நமக்கெல்லாம் ஒரு ஒரு சின்ன சின்ன அளவில் அந்த கோவிட் வந்து போயிருக்கலாம். அப்போ நமக்கு ஒரு இம்யூனிட்டி வரும். அந்த இம்யூனிட்டி ஒரு 6 மாதம் தான் லாஸ்ட் ஆகும். 6 மாதத்துக்கு அப்புறம் we are as good as fresh கோவிடுக்கு expose ஆகிறதுக்கு. ஸோ அந்த 6 மாதம் நமக்கு போன ஜூலை ஆகஸ்ட்லாம் நமக்கு பீக்கில் இருந்தோம். ஒரு 6 மாதங்கள் நமக்கு அதனால் ஏற்பட்ட ஒரு சப்கிளினிக்கல் இம்யூனிட்டினால 6 மாதம் பிரச்சனை இல்லை. பட் 6 மாதத்திற்கு அப்புறம் நம்ம அந்த தடைகளை எல்லாம் கடைபிடிக்காததுனால இந்த வியாதி வேகமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன். வேக்சினேஷன் பற்றி நான் என்னோடய பேஷண்ட்ஸ் யார் வந்தாலும் முதல்ல கேட்குறக்கு முதல் கேள்வி என்னென்னா, வேக்சின் போட்டுக்கிட்டீங்களா? அவங்க இல்லைன்னாங்கன்னா அவங்களுக்கு இருக்க அந்த பயத்தை நீக்கிறதுக்காக நான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 1 or 2 நிமிஷம் பேசுவேன். ஏன்னா வேக்சினை பற்றி பயப்படுறதுக்கு தேவையில்லை. ஏன்னா வேக்சின் வந்து கோவிடை ப்ரிவெண்ட் பண்ணாது. பட் கோவிட்னால் வர பக்க விளைவுகளை கண்டிப்பாக வேக்சின் குறைக்கும். இப்போ அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நேற்று ஒரு இதில் படித்த ஒரு அறிக்கையில், இந்த அமெரிக்கா யூரோப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா 85% of the population is been vaccinated. In fact இன்றைக்கி அமெரிக்கா யூரோப்ல எல்லாம் மாஸ்கே போட வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னு கூட கேள்விப்பட்டேன். பட் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா வேக்சின் இன் பர்சன்டேஜ் வேக்சினேஷன் ரேட்டுன்னு சொல்லுவோம், பார்த்தீங்கன்னா 13%. யூரோப் அண்ட் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா 85%. பட் நம்மளோட vaccination rate is only 13%. சைனாவில் பார்த்தீங்கன்னா 35%. ஸோ 100ல் 13 பேருக்கு தான் ஒரு டோஸே கிடச்சிருக்கு. அண்ட் 100ல் 8 பேருக்கு தான் ரெண்டாவது டோஸே கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து வேக்சின் பற்றாக்குறையா இல்லைன்னா மக்களோட பயமா என்று வந்து சொல்வதற்கு ரொம்ப கடினம். ஏன்னா 2-3 மாதத்துக்கு முன்னாடி வேக்சின் ஆரம்பிக்கவும் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் எம்டியாக இருந்தது. பேஷண்ட் யாருமே வேக்சின் போட்டுக்க போகலை. ஸோ அது வந்து நம்ம அறியாமைன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் பாக்ஸுன்னு சொல்லுவோம். நமக்கெல்லாம் இந்த ஒரு பெரிய தழும்பு இருக்கும் இந்த வேக்சின். இது அந்த காலத்தில் போட்டதுனால தான் இன்றைய கால குழந்தைகளுக்கு இந்த வேக்சின் போடுறதில்லை. காரணம் என்னென்னா, அன்னைக்கு எல்லாரும் இந்த வேக்சின் போட்டதுனால இந்த ஸ்மால் பாக்ஸை பார்த்தீங்கன்னா இது நம்ம கோவிடை காட்டிலும் பயங்கர வீரியமானது, ஒரு உயிரை கொல்லும் ஒரு நோய். அன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாரும் அதை போட்டுக்கிட்டதுனால இன்றைக்கு அந்த வியாதி ஸ்மால் பாக்ஸே இல்லை. ஸோ அன்னைக்கு வந்து மீடியா இல்லை. இதை ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அது பெருசாக பப்ளிசைஸ் பண்ணுறதுக்கு மீடியா இல்லை. பட் இன்றைக்கி ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் அது பூதகரமாக பப்ளிசைஸ் பண்ணப்படுகிறது. ஸோ அதனாலே மக்களோட ஒரு பயம். ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, எல்லாரும் வேக்சின், இந்த மூன்றாவது அலையை நம்ம தவிர்க்கணும்னா வேக்சின். அதே மாதிரி இந்த அமெரிக்காவில் வந்து வேக்சின் போட்டதில் பார்த்தீங்கன்னா 77 மில்லியனும் என்னமோ வேக்சின் போட்டிருக்காங்க. அந்த வேக்சின் போட்டவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7000 பேருக்கு கோவிட் வந்திருக்கு. வேக்சின் போட்டவங்களுக்கும் அந்த 7000 பேரில் பார்த்தீங்கன்னா இறந்தவங்க பார்த்தீங்கன்னா 7000 பேரில் வந்து 7000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் ஒரு 350 பேர் தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்க. அதில் இறந்தது பார்த்தீங்கன்னா 70 பேர். ஸோ ஒரு 70 மில்லியன் பாப்புலேஷனில் ஒரு 70 பேர் தான் இறந்துருக்கிறாங்க. அப்படின்னா இந்த வேக்சினோட எஃபிகசி ரேட் பார்த்தீங்கன்னா 99.9% போட்டிருக்காங்க ஒரு சுற்றறிக்கை சிடிசியோட பப்ளிகேஷனில். ஸோ வேக்சினோட எஃபிகசி அதுதான். இதில் போய் நம்ம டிபேட் பண்ணக்கூடாது, கோவிஷீல்டு போடலாமா, கோவேக்சின் போடலாமா, இல்லை ரஷ்யன் வேக்சின் போடலாமான்னு. அந்த ரேட்டையும் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர்ஸ் வந்து நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா இப்போ கோவிஷீல்டோட எஃபிகசி 70 to 73%ங்கிறாங்க, கோவேக்சினோட எஃபிகசி 80%. அதாவது 10 பேருக்கு 7லேருந்து 7.5 வரைக்கும் இந்த கோவிஷீல்டுனால ப்ரொடெக்ஷன் ஏற்படுது. 6 8 பேருக்கு கோவேக்சினால். ஸோ இந்த ஒரு பர்சன்ட் வித்தியாசத்தை நீங்கள் வந்து 70 80 அப்படி நம்பர்ஸில் பார்க்கக்கூடாது, ரேட்டில் தான் பார்க்கணும். ஸோ அதனால் எந்த வேக்சின் போடுறதுலாம் டிபேட் பண்ணாமல் என்னோடய அட்வைஸ் வந்து அத்தனை பேரும் நம்ம வேக்சின் போட்டுக்கிறது மூலமாகவும் ரெண்டே ரெண்டு தான் இப்போது, வேக்சின் அண்ட் மாஸ்கிங், இது ரெண்டும் நம்ம ஸ்ட்ரிக்டாக கடைபிடித்தோம்னா மூன்றாவது வேவை வர வேண்டாம், வர்றதுக்கு தடுப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
சரி, இப்போ முதல் வேவில் வந்து நம்ம டெத் ரேட்டு ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரியாகவும் இப்போ வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்மளுடைய உறவுகளை நம்ம நிறைய இழந்துட்ட மாதிரியாகவும் ஒரு உணர்வு இருக்கே, எப்படி அது?
ஸோ அதற்கும் காரணம் பார்த்திங்கன்னா நான் சொல்கிற அந்த ரேட்ஸ் தான், நம்ம நம்பர்ஸை தான் பார்க்குறோம். மொதல் வேவில் வந்து எனக்கு தெரிந்து நம்ம பீக்கில் ஜூலை ஆகஸ்ட்லாம் இருக்கும்போது ஒரு 9,000 10,000 பேஷண்ட்ஸ் தான் இருந்தாங்க. அதில் டெத் ரேட் வந்து ஒரு 100 120 இருந்தது. இப்போ இரண்டாவது அலையில் பார்த்தீங்கன்னா 30-35,000 பேர் அஃபெக்ட் ஆகிறாங்க தமிழ்நாட்டில். அந்த 35,000 பேரில் 300. ஸோ 10,000 பேரில் 120 140 பேர் இறந்தாங்க. 35,000 பேரில் 300 பேர் இருக்கிறாங்க. ஸோ அதே பர்சன்டேஜ் தான் இருக்குது. நம்ம நம்பர்ஸை பார்க்குறோமே தவிர பர்சன்டேஜாக பார்க்குறதில்ல. எப்போவுமே டெத்தை கால்குலேட் பண்ணுறது ரேட்டு, அது பர்சன்டேஜில் தான் கால்குலேட் பண்ணுவோம். ஸோ டெத் ரேட் ஒன்றும் ஜாஸ்தியாக இல்லை. அதே மாதிரி இன்னொரு என்னோட ஒரு சின்சியர் வேண்டுகோள் என்னென்னா, எல்லாரும் இறப்பையும் நெகட்டிவ் திங்ஸை தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களே தவிர எத்தனை பேர் க்யூர் ஆகி வெளியில் போகிறாங்க அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த cure rate is also very good. So அதனால் நம்ம இறப்பு நம்பர்ஸை பார்க்காம அதை எப்போவுமே நம்ம ரேட்டாக தான் பார்க்கணும். அப்படி பார்த்தால் போன இதுக்கும் இந்த இதுக்கும் பெரிய வித்தியாசங்கள் இல்லை.